செல்வத்தை வென்றவனை, தனஞ்சய அப்படின்னா செல்வத்தை வென்றவன் அப்படின்னு அர்த்தம். அதாவது யுதிஷ்டிர மகாராஜன் ஒரு பெரிய யஜ்யம் பண்ண ஆரம்பிச்சார். அந்த யஜ்யம் செய்யணும் அப்படின்னா அன்னைக்கு நிறைய செல்வம் தேவைப்படும். ஏன்னா பெரிய அரேஞ்ச்மெண்ட்ஸ் தேவைப்படும், நிறைய மக்கள் வருவாங்க. அவங்களுக்கு வரக்கூடிய எல்லாருக்கும் வந்து நல்ல பெரிய பெரிய மாளிகை எல்லாம் கட்டணும். இன்னைக்கு இருக்கிற மாதிரி அன்னைக்கு கெஸ்ட் ஹவுஸ், அன்னைக்கு வந்து ஹோட்டல்ஸ் எல்லாம் கிடையாது. ஸோ அவங்க வரவங்களுக்கு நிறைய செலவு பண்ணணும், வரவங்க எல்லாருக்கும் நல்ல விருந்து கொடுக்கணும். அதே போல் அந்த யஜ்யம் செய்யும் போது யார் என்ன தானம் கேட்டாலும் அந்த தானத்தை உடனே கொடுத்தணும். ஸோ அதுக்கெல்லாம் செல்வம் தேவைப்படும். ஸோ அதனாலதான் அன்னைக்கு யஜ்யம் செய்யறதுக்கு அவ்வளவு நேரம் எடுத்துட்டது. இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய யஜ்யம் மாதிரி கிடையாது. இன்னைக்கு ஏதோ நம்ம கூட்டம் அப்படின்னா அஞ்சாயிரம் ரூபாய்க்கு, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு, ஆயிரம் ரூபாய்க்குலாம் இன்னைக்கு யஜ்யம் செய்ய வந்துடுறாங்க. ஸோ அது யஜ்யம் கிடையாது. உண்மையான யஜ்யம் அப்படின்னா அந்த அளவுக்கு சாஸ்திரங்களை பின்பற்றி செய்ய வேண்டியது யஜ்யம். ஸோ அன்னைக்கு என்ன பண்றார் யுதிஷ்டிர மகாராஜன், அப்படி ஒரு யஜ்யம் செய்ய ஆரம்பிச்சார். அந்த யஜ்யம் செய்யும் பொழுது நிறைய செல்வம் தேவைப்பட்டது. அந்த செல்வத்தை வந்து என்ன பண்றார், அர்ஜுனன் கிட்ட சொல்றார், அர்ஜுனா நீ போய் செல்வத்தை தேடிட்டு வான்னு சொல்லி சொல்றார். அர்ஜுன் என்ன பண்றான் அப்படின்னா அன்னைக்கு ஆஹ் இந்த பாரத வருஷம் முழுமையாக சுற்றி திரிந்து எல்லா ராஜாக்கள் கிட்ட இருந்து என்ன பண்றார், நிறைய செல்வத்தை வாங்கிட்டு வர்றார். இதுல என்ன அழகு அப்படின்னா யுதிஷ்டிர மகாராஜன் எப்படி இருக்கார் அப்படின்னா அந்த செல்வம்லாம் வந்து குவியுது, பயங்கரமா செல்வம்லாம் வந்து குவிஞ்சிருது. குவிஞ்ச பின்னாடி அந்த செல்வத்தை எல்லாத்தையும் கணக்கு வைக்கிறதுக்கு அன்னைக்கு எல்லாரும் வந்திருக்காங்க, கௌரவர்கள் வந்திருக்காங்க சண்டை ஏற்படுறதுக்கு முன்னாடி. சோ அப்ப கௌரவர்கள் வந்திருக்காங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சேவை கொடுத்திருக்காரு. நீ இந்த சேவையை பார்த்துக்கோ, நீ இந்த சேவையை பார்த்து. பீமனுக்கு வந்து சமையல் அறை கொடுத்துட்டாரு, ஆஹ் திரௌபதிக்கு வந்து எல்லாருக்கும் பரிமாறக்கூடிய சேவை கொடுத்துட்டாரு, அர்ஜுனனுக்கு வந்து வரக்கூடிய விருந்தினர்களை வரவேற்கக்கூடிய விஷயத்தை கொடுத்துட்டாரு. சோ இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சேவை கொடுத்திருக்காரு. அதுல துரியோதனனும் வரான், கர்ணனும் வரான். சோ கர்ணனுக்கு என்ன சேவை கொடுத்தாரு அப்படின்னா வரவங்க கிட்ட எல்லா தானத்தையும் வாங்கி அக்கௌண்ட்ஸ் வைக்கிறது, அது கர்ணனுக்கு வேலை. துரியோதனுக்கு என்ன சேவை அப்படின்னா யார் என்ன தானம் கேட்டாலும் உடனே எடுத்து கொடுத்துடணும், அது துரியோதனுக்கு சேவை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களுடைய எதிரி கிட்ட உங்களுடைய லாக்கர் சாவி கொடுப்பீங்களா? அவன் உங்களுடைய எதிரி, எதிரி கிட்ட உங்களுடைய லாக்கர் சாவி கொடுத்தா என்ன பண்ணுவான்? உங்க லாக்கர் எல்லாத்தையும் காலி பண்ணிடுவான் இல்லையா? அவன் என்ன நினைப்பான், எப்படியாவது இந்த லாக்கர் எல்லாத்தையும் காலி பண்ணணும், எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துடணும், எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துன்னு நினைப்பான் இல்லையா? ஆனா யுதிஷ்டிர மகாராஜா அதான் பண்ணார். என்ன பண்ணாரு, லாக்கர் சாவியை வந்து துரியோதனன் கிட்ட கொடுத்துட்டார். துரியோதனா யாரு எதை கேட்டாலும் என்ன பண்ணு, இந்த யஜ்யத்துல தானமா கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்றான். துரியோதனுக்கு ஒரே சந்தோஷம். அவன் என்ன பண்ண, தானத்தை வாரி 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 கொடுத்துட்டே இருக்கான், கொடுத்துட்டே இருக்கான், கொடுத்துட்டே இருக்கான், தீரவே இல்லையா. எது தீரவே இல்லை? இங்க இருக்கக்கூடிய கஜானா தீரவே இல்லை. மக்கள் தீர்ந்து போயிட்டாங்க, மக்கள் இனிமேல வாங்குறதுக்கு ஆளே கிடையாது. ஆனா இங்க கஜானால இன்னும் செல்வம் இருந்துட்டு இருக்கு. அவ்வளவு செல்வம் வந்துச்சான் யுதிஷ்டிர மகாராஜனுக்கு. சோ அப்படி அர்ஜுனன் என்ன பண்ணா, அவ்வளவு செல்வத்தை என்ன பண்ணா, தேடிட்டு வந்தா. வரக்கூடிய மக்கள் என்ன பண்றாங்க, அர்ஜுனனுக்கு அவ்வளவு செல்வத்தை வந்து கொண்டு வந்து தானமா கொடுக்குறாங்க. ஏன்னா அவ்வளவு நல்ல நட்புறவோட இருந்தாங்க அன்னைக்கு. சோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட நபர் தான் என்ன சொல்றோம், தனஞ்சயன்னு சொல்லி சொல்றோம். அப்படி செல்வத்தை வென்றவன் தான் அர்ஜுனன். சோ கிருஷ்ணன்.